சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, உங்களை மறுபடியுமாக இன்னொரு வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கிறேன். ஆதியாகமம் முப்பத்தி எட்டாம் அதிகாரத்திற்கான சரியான பதில்களை எழுதி அனுப்பியவர்கள்: ஒன்று சகோதரி எஸ்தர் பால் சென்னை, இரண்டு சகோதரி தன்சுபா சென்னை, மூன்று சகோதரர் செல்வன் எட்டு வீட்டு காலவிலை கடையில் குமரி மாவட்டம், நான்கு டாக்டர் அக்னஸ் ஸ்டீஃபன்சன் திருநெல்வேலி, ஐந்து சகோதரி சாந்தா பத்மா கோவை, ஆறு சகோதரி சுபா ஐசக் சேலம், ஏழு சகோதரி தேவி டேவிட் சேலம், எட்டு சகோதரி ஸ்டெல்லா மேரி சென்னை, ஒன்பது சகோதரி புனிதா ஜேன் சாந்தகுமாரி ரங்கநாதன் சேலம், பத்து சகோதரி எம் ராணி நவி மும்பை மகாராஷ்டிரா, பதினொன்று சகோதரி லில்லி ஜோயல் மலேசியா, பன்னிரெண்டு சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ் சேலம், பதிமூன்று சகோதரி கிரேஸ் ஜெயந்தி சென்னை, பதினான்கு சகோதரி நவோமி இளங்கோவன் சேலம். அனைத்து கேள்விகளுக்கும் சரியான பதிலை அனுப்பிய உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியாகமம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம். கேள்வி எண் ஒன்று, யூதாவின் மூத்த மகனாகிய ஏர் என்பவனின் மனைவி பெயர் என்ன? கேள்வி எண் இரண்டு, யூதாவின் மூத்த மகனாகிய ஏர் என்பவனை ஏன் கர்த்தர் அழித்து போட்டார்? கேள்வி எண் மூன்று, யூதா தன் குமாரனாகிய சேலாவுக்கு ஏன் தாமாரை மணமுடிக்க அஞ்சினான்? கேள்வி எண் நான்கு, யூதா தாமாரை ஏன் வேசி என்று நினைத்தான்? கேள்வி எண் ஐந்து, யூதா தாமாரினிடத்தில் எதை அடமானமாக கொடுத்தான்? கேள்வி எண் ஆறு, யூதாவின் பாவ செயலினால் தாமார் என்னவானாள்? கேள்வி எண் ஏழு, மூன்று மாதம் கழித்து யூதாவுக்கு தாமாரை குறித்து என்ன செய்தி வந்தது? கேள்வி எண் எட்டு, அப்பொழுது யூதா அவளை என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னான்? கேள்வி எண் ஒன்பது, தாமாரின் கர்ப்பத்தில் எத்தனை பிள்ளைகள் இருந்தன? கேள்வி எண் பத்து, அந்த பிள்ளைகளின் பெயர்கள் என்ன?
ஆதியாகமம் முப்பத்தி எட்டாம் அதிகாரத்திற்கான பதிலை அனுப்ப கடைசி தேதி பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நீங்கள் உற்சாகத்தோடு கூட இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுவது மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.